இறந்த உயிர், இறந்த ஆன்மா குலசாமி கூட எப்படி பேசும்? குலதெய்வம் இருக்குங்க. அந்த குலதெய்வம் அப்படின்னா கும்புகள் நிறைய இருக்கும், குடும்பங்கள் நிறைய இருக்கும். இழப்பு அப்படிங்கிறது இயற்கையான இழப்பு, யதார்த்தமானதுதான். அப்படி உயிர் இழக்கிற அந்த உயிர், அந்த ஆன்மா நாம வணங்குற குலசாமி கூட எப்படி பேசும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவோம் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது குலமக்களை காக்கிறது தான் குலசாமிக்கு இருக்கிற முதல் பொறுப்பு, ஆகச் சிறந்த பொறுப்பு. அந்த எமனே வந்தாலும் என் பிள்ளைக்கு இன்னும் காலம் கிடக்கு, ஒரு வாய்ப்பு கொடு அப்படின்னு கேட்டு அந்த குலமக்களை அதனை ஆயில காத்து நிற்கிறதா நாம வணங்குற குலசாமி. சரி, அதை மீறி ஒரு சில இழப்புகள் நடக்குது, உயிர் பறிபோகுது அப்படின்னா அந்த உயிர் அந்த குலதெய்வத்திட்ட எப்படி பேசும்? ஒரு கேள்வி முன் வைக்கலாம். என்னங்க, இறந்த முன்னோர்கள், இறந்த உயிர் தானேங்க, தனக்காக இல்லாம தன்னுடைய மக்களுக்காக, தன்னுடைய நிலத்துக்காக, தன்னுடைய எல்லைக்காக, மக்களுக்காக உயிரை கொடுத்த அது போன்ற சக்திகள் தானங்க குலதெய்வமா உருவெடுத்து மக்களை காத்து வருதுன்னு நீங்க அன்பர்கள் கேள்வி முன்வைக்கலாம். ஆனா எல்லா உயிர்களும் அப்படி குலதெய்வத்திடம் அதனுடைய சரணாகதி அடையுமா அப்படின்னா அது சொல்ல முடியாது. சரிங்க, அப்படி ஒரு சில உயிர் எது மாதிரி குலதெய்வத்தோட முறையிடும்? ஏப்பா நானு வாழ்ற காலம் இன்னும் இருக்கு, ஆனா எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சு, என்ன காரணம், என்னுடைய உயிர் பறிபோனதுக்கு என்ன காரணம், இயற்கையா நடக்கலையே, செயற்கையா நடந்துருச்சே, நான் என் உயிரை இழந்துட்டேனே அப்படின்னு ஒரு சில ஆன்மாக்கள் கோரிக்கைகளை முன்வைக்கும். அதை பத்தி தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட உண்மையான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, ஒரு உயிர் இருக்குங்க. எப்படின்னா ஆளணும்னு ஆசைப்படுற உயிர், அந்த உயிர் என்ன ஆகுது அப்படின்னா அந்த காலகட்டம் நெருங்குறதுக்கு முன்னாடியே அந்த உயிர் போய் பறி போயிருது, அங்க இழப்பு ஏற்படுது. அப்ப அந்த மக்களுக்கு ஒரே குழப்பம், என்னப்பா நம்ம சாமி எல்லாத்தையும் காத்து வர்ற சாமி இப்படி ஒரு இழப்பை நமக்கு ஒரு மனவழியை கொடுத்துருச்சே அப்படின்னு வேதனைப்படுறாங்க. குலசாமி மேல இருக்கிற நம்பிக்கை குறையுது. அப்ப அந்த இடத்துல எப்படியே அந்த பறிபோன அந்த உயிர் இருக்குல்ல, அந்த உயிர் அவங்களுக்கு பதில் சொல்லுது. எப்படி, ஏப்பா கலங்கி நிக்கிறீங்க, நானு என்னுடைய இழப்பு, என்னுடைய உயிர் போனது என் மக்களுக்காக, அந்த எல்லைக்காக, நம்மளை காக்கிற தெய்வத்துக்காகத்தாண்டா, கலங்காதீங்க அப்படின்னு அந்த மக்களுக்கு அந்த ஆத்மா, அந்த ஆன்மா, அந்த உயிர் பதில் சொல்லுது. அதே சமயம் அந்த குலசாமிகிட்ட ஒரு கேள்வி கேட்குது. எப்படி, என்னையா உன் காலடியிலேயே கிடந்தனே, உனக்கு பணி புரிஞ்சனே, உன்னைய அனுதினமும் நினைச்சு உன்னைய கண்ணழகு பார்க்கணும்னு நான் நினைச்சனே, நினைச்ச எனக்கா இந்த ஒரு நிலை? என்னுடைய உயிர் அந்த காலம் நெருங்கிறதுக்கு முன்னாடியே போனதுக்கு காரணம் என்னையா அப்படின்னு அந்த இடத்துல அந்த சாமி கிட்ட அந்த உயிர் கேள்வி கேக்குது. அப்ப அந்த தெய்வம், எந்த தெய்வம் நம்மை காக்கும்னு நினைக்கிற அந்த மக்களுக்கு அதுல ஒரு ஆளு அந்த கேட்ட கேள்விக்கு அந்த சாமி எப்படி பதில் சொல்லுது அப்படின்னா, தெரியுமப்பா, உண்மையா நீதியா நேர்மையா காலம் கடந்தும் என்னை நீ பரிபூரணமா நீ வணங்கி வந்தது எனக்கு தெரியும். ஆனா உனக்கு நான் சொல்ற பதில் என்ன அப்படின்னா, உன்னுடைய உயிர் பறிபோனதுக்கு காரணம் உன் நல்லதுக்கு, உன் குடும்பத்து நல்லதுக்கு, உன் கும்பு நல்லதுக்கப்பா. உன்னுடைய உயிர் பறிபோனதுக்கு காரணம் இது மாதிரி இனி எந்த ஒரு உயிர் பறிபோக கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த நிலை ஏற்பட்டுருச்சு. கலங்காத, தலைக்கு வந்தது தலப்பாவோட போன மாதிரி உனக்கு நல்ல விஷயங்களை உனக்கு செஞ்சுதானப்பா நான் கொடுத்துருக்கேன். உன் வாரிசு, உன் குடும்பம், உன்னுடைய கும்பு, உன்னுடைய எல்லை அதை புரிகிற காலம் வரும் அப்படின்னு அவ வணங்குற சாமி அந்த பரிபோன உயிருக்கு பதில் கொடுக்குது. எல்லாம் என்னங்க நம்புற மாதிரி இருக்காங்க அப்படின்னு ஒரு சில மக்கள் கேட்கலாம். உண்மையான நடந்த நிகழ்வுங்க. அதாவது எல்லாருக்குமே ஒரு சில மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். என்னப்பா நம்ம சாமி கும்பிடுறோம், வழி வழியா கும்பிட்டு வர்றோம், நம்ம கும்பலையா இவ்வளவு இழப்புகள் ஏற்படுது, இப்ப நம்ம சாமி பேசலையா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி உள்ள இருக்கும். அதாவதுங்க ஒரே ஒரு விஷயம்தான், குலதெய்வம் என்ன பண்ணும் தெரியுமா? முடிஞ்சளவு கால நேரங்களை ஒரு நொடியில தப்பிக்கிற அந்த ஒரு நொடி இருக்குல்ல, அதான் குலசாமி. முடிஞ்சளவு முயற்சி பண்ணும், காத்து கொடுக்கும், மக்கள் ஆரோக்கியமா வாழ வைக்கும், ஆயுள் காலத்தை நீட்டிக்க வைக்கும். அதை மீறி அந்த இடத்துல ஒரு உயிர் போகுது அப்படின்னா அந்த போன உயிருக்கு பதிலாக பல மடங்கு உயிர் சக்திகள் உயிர் அந்த இடத்துல எழப்போகுதுங்கிறதா சத்தியமான உண்மை. ஒரு எல்லையில நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கிற சத்தியமான மக்க இது போன்று உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த சத்தியமான மக்க மாதிரி ஓராயிரம் மக்களை அந்த சாமி அந்த எல்லையில உதிக்க செய்யும், உருவாக்கும், எண்ணங்களை விதைக்கும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, சாமி பேசல, சாமி இல்ல, சாமி கட்டுல இருக்கு, சாமி மறிப்புல இருக்கு, சாமி மண்ணுல புதஞ்சு கிடக்கு அப்படிங்கிற பட்சத்துல இது போன்ற நேரங்கள்ல எந்த உயிர் அந்த இடத்துல இழக்கப்படுதோ அந்த உயிரை ஆயுதமாக, அந்த உயிரின் மறு உருவமாக, தெய்வமாக நின்று அந்த மக்களை காத்து வர்ற உயிர் தான் குலமக்களோட உயிர். புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு கொம்பு இருக்கு, அதுல ஒருத்தவங்க இருக்காங்க, நீதியா நேர்மையா சத்தியமா எந்த ஒரு பழி பாவ தோஷங்களுக்கும் போகாம, தீய வினைகள்ல உடன் போகாம, சத்தியமா தெய்வம்தான் அப்படின்னு மலையளவு நிக்கிற அந்த சனம், அந்த சனம் உயிர் போகுது அப்படின்னா அந்த உயிர் போகாது. அந்த உயிர் மற்ற உயிர்களை காக்கும் உயிர் சக்தியாக, குல தெய்வ சக்தியாக உருவெடுக்கும் அப்படிங்கிறத சத்தியமான உண்மை. நான் இருக்கனப்பா, என் தாத்தன், என் பாட்டன், என் அப்பன், என்னுடைய இது மாதிரி அப்பா சாமியாடி இது மாதிரி உயிர் போயிருச்சேன்னு யாரும் கலங்க கூடாதுங்க, கலங்க கூடாது. அவர் வாழ்ந்த, அவர் வளர்ந்த, அவர் எப்படி செலுத்தி அந்த தெய்வத்தின் மேல எந்த நம்பிக்கை, யாருக்காக, எதுக்காக அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயம் ஒரு பெரும் குலதெய்வ சக்தியாக உருவெடுக்கும். அந்த உயிர் பல உயிர்களை காக்கும்னு சொல்ல வரேன். இப்படித்தான் குலதெய்வங்கள் உருவாகிறது, குலதெய்வ சக்திகள் மேம்படுறது, அதிகமாகிறது, வலிமையாகிறது. இது போன்று நன்மக்களுக்காக, குல மக்களுக்காக நாம் உயிர் போனாலும் பரவாயில்ல, நம்மளுடைய புள்ள புள்ள தலைமுறை, நம்மளுடைய கும்புகள் நல்லா இருக்கணும், அதுக்காக உயிரே போனாலும் பரவாயில்லைன்னு நினைக்கிற அந்த பெருமக்களோட உயிர் தான் குலதெய்வ சக்தியாக மாறும்னு சொல்ல வரேன். எனக்காக வாழாம மக்களுக்காக, அன்புக்காக, பந்தத்துக்காக, பாசத்துக்காக, அந்த தெய்வத்துக்காக வாழ்ந்த உயிர்கள் தெய்வ சக்தியாக உருவெடுக்கும் அப்படிங்கிறது ஐயம் இல்லை, அச்சம் இல்லை. அப்ப இந்த பதிவுல இது போன்று மக்கள் குலதெய்வ எல்லைகள்ல இது போன்று ஒரு சில உயிர் இழப்புகளை இழந்து, என்னங்க வாழ்க்கை வாழ்றதே இந்த உயிர் தானங்க, அந்த உயிரே போயிருச்சு அப்படின்னா அப்புறம் எப்படிங்கன்னு ஒரு சில பேர்லாம் அவங்களுடைய உள் மனதுல இருந்து அப்படியே அந்த கேள்விகள் அவங்களை அறுத்தெடுக்கும். ஒரே ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கிறணும், அந்த உயிர் இருக்கிற உயிர்களை பலப்படுத்தும், வலிமைப்படுத்தும், சேராத உறவுகளை சேர்த்து வைக்கும், வராத தெய்வங்களை வர வைக்கும், எல்லைய மேம்படுத்தும், எல்லைய பலப்படுத்தும், பெருக்கத்தை கொடுக்கும், விருத்தியை கொடுக்கும். ஒரு உயிர் போயிருக்கும், அந்த உயிர் போன அடுத்த அடுத்த ஒரு சில வருடங்கள், ஒரு சில மாதங்கள்லயே பல உயிர்கள் அந்த இடத்துல அந்த கும்பல உதயமாகும், குழந்தைகள் வாரிசு விருத்திகள் உதயமாகும். அப்ப 1க்கு 9, 1க்கு 100ங்கிற மாதிரி அந்த உயிர் அந்த தெய்வமாக வடிவம் எடுத்து மக்களை காக்கும். சரி, யதார்த்தமான ஒரு சில விஷயங்களை பேசி இந்த பதிவுல பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமியை போய் கும்பிட்டோம், சாமி நல்லா பேசுதுன்னு நம்புனோம், ஆனா இது மாதிரி இழப்பு ஏற்பட்டுச்சு, அப்ப சாமி பேசலையா, நம்ம கும்பிட்டதெல்லாம் பலனில்லையான்னு நினைக்கிற பெருமக்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம சாமி நமக்கு இது போன்று ஒரு சில சோதனைகளை கொடுக்குது அப்படின்னா அந்த சோதனை எந்த அளவு நம்ம சாமி நாம வணங்குற தெய்வம் இப்ப வரைக்கும் இந்த கால வரைக்கும் அதை அனுபவிச்சிருக்குன்னு புரிஞ்சுக்கிறோம். ஒரு உயிர் போகிறத கண்முன்னே பார்த்து அதை சகிச்சு நிக்குது அப்படின்னா எந்த அளவு அந்த எல்லையையும் அந்த மக்களையும் அது பாதுகாக்கும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிறோம். போற உயிர் ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு காரண காரியம் இல்லாம போகாதுங்க. ஒரு உயிர் போய் ஓராயிரம் உயிரை காக்கும். அதுதான் நன்மக்கள். நன்மக்களோட எண்ணங்கள், சிந்தனைகள், அவங்க கொடுத்த அந்த வழிபாடுதான் குல தெய்வங்களோட ஒன்றாக ஒன்றி அவர்கள் அந்த மக்களை காத்து நிக்க வழிவகுக்கும். அதனால சாமியாடி பெருமக்கள், சத்தியமான வழியில நிக்கிற பெருமக்கள், உண்மையும் நீதியும் நேர்மையுமாய் இருக்கிற பெருமக்கள் இழந்துட்டான், அவங்க இறந்துட்டாங்க, அவங்க நம்ம கூட இல்லைன்னு யாரும் கலங்காதீங்க. நீங்க வணங்குற சாமி தாங்க அவங்க, உங்களை காக்கிற சாமி தான் அவங்க, உங்களுடைய கெட்ட நேரங்களை நல்ல நேரமா மாத்தி கொடுக்கிறதா அவங்க. உங்க முன்னோர்களா ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு அமாவாசையும் உங்கள் வீடு தேடி வரும் அந்த உயிரினங்கள் தான், அந்த தெய்வ சக்திகள் தான் நீங்க இழந்த உங்களை காத்த. நமக்கு பிடிமானம் இல்லைங்க, பிடிமானம் இருக்காத ஒரு சில நேரங்கள்ல. அந்த நேரங்கள்ல இது போன்ற உயிர் நம்மை பாதுகாக்கிற உயிர் நம்மளை பாதுகாக்கும். பிடிமானம் இல்லாத நேரங்கள்ல நமக்கு ஒரு பிடிமானத்தை கொடுக்கும். அந்த பிடிமானம் தான் நாம வணங்குற அந்த குலதெய்வத்துக்கு வலுவா நிக்கிற உயிர்கள்னு சொல்ல வரேன். அதனால கலங்க வேணாம். நம்ம சாமிய மலை போல நம்புறோம், நமக்கு இழப்பு ஏற்பட்டுருச்சுன்னு யாரும் மனம் வரந்தாதீங்க. அந்த இழப்பு இனி ஏற்படாது. ஏன் அப்படின்னா அந்த தெய்வ சக்தியோட மேலும் ஒரு உயிர் சக்தி கலந்து நிற்கும், அதனுடைய சக்தி வலிமையாகும். அப்ப சக்தி வலிமையாகும் போது அந்த யமனே அடுத்த முறை வந்தாலும் அந்த யமனை தடுத்து குலமக்களை காக்கும் மிகப்பெரிய அந்த வல்லமை நம்ம சாமிக்கு கிடைக்கும்னு சொல்லி உயிரை இது போன்ற இழப்புகளை இழந்து வாடி நிற்கிற பெருமக்களுக்கு ஆறுதலாக நீங்கள் கலங்க வேண்டாம். நீங்கள் வணங்கும் உங்களுடைய குல தெய்வம்தான் நீங்கள் இழந்த உயிர், அது உங்களை காலத்துக்கும் காக்கும்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.